ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பித்தப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, பித்தப்பையில் நமக்கு கற்கள் இருக்குது. இல்லைங்க, பித்தப்பையில் சின்ன சின்ன கட்டிகள், பாலிப்ஸ், கால் பிளாடர் பாலிப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ பித்தப்பையில் நமக்கு கற்கள் இருந்தால் இது பாதிப்பை ஏற்படுத்துமா? இல்லை கால் பிளாடரில் பாலிப் இருக்குது, இந்த பாலிப்னால நான் வந்து பயப்படணுமா? நிறைய பேர் கேட்குற கேள்வி, மேம் இது வந்து கால் பிளாடரில் இத்தனை அளவுக்கு பாலிப் இருக்குது, இந்த சைஸ் வந்து இவ்வளோ சொல்லியிருக்காங்க, 2-3 பாலிப்ஸ் இருக்குது, இது எனக்கு பயமாக இருக்குது, நாளைக்கு இது வந்து கேன்சராக மாறுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக ஒரு பித்தப்பை அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் பாயிண்ட் என்னன்னா தண்ணீர். ஸோ போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காத நபர்களுக்கு பித்தப்பையில் கற்கள் ஏற்படுவதற்கோ இல்லை பாலிப்ஸ் உருவாவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே நம்ம உடல்ல ஒரு கல், ஏதாவது ஒரு உறுப்புல கல் உருவாகுது அப்படின்னா, கட்டிகள் உருவாகுதுன்னா கழிவுகள் அதிகமாக தேக்கம் ஏற்பட்டு வரக்கூடியது தான். ஸோ அப்போ நமக்கு உடலை கழிவுகள் தேங்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்னா நீர்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு முறைகள், நீர்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய சாப்பிட்றது. நம்ம உணவே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறத ஃபுட் தான் இப்போ நிறைய நம்ம சாப்பிட்றோம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், மைதா சார்ந்த உணவுகள், கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், முக்கியமாக உப்பு சுவை அதிகமாக, புளிப்பு அதிகமாக, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய இருக்கக்கூடிய ஃப்ரோசன் டயட் தான் நிறைய நம்ம சாப்பிட்றதுனால கண்டிப்பாக உடலில் நீர்ச்சத்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் நமக்கு உடலில் கற்கள், பித்தப்பை கற்களோ இல்லை பாலிப்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து இரண்டாவது முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிபேஷன், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல். மலச்சிக்கல் இருந்தாவே உடலில் நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது. இதே மாதிரி தான் மலச்சிக்கல் இருந்தால் நமக்கு சிறுநீரக கற்கள் உருவாகவோ பித்தப்பை கற்கள் உருவாகவோ வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது மலச்சிக்கல் இல்லாமலும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து மூன்றாவது முக்கியமான காரணம், தொடர்ந்து ஏதாவது ஒரு சிகிச்சை வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ மெடிசன்ஸ் வந்து நிறைய சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதனாலையும் நமக்கு என்ன ஆகுதுன்னா அதோட பக்க விளைவாக நமக்கு பித்தப்பை கற்கள் ஏற்படவோ, உடலில் எங்கேயாவது நமக்கு கட்டிகள் இல்லை இன்ஃப்ளமேஷன் ஏற்படவோ வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நம்ம பார்க்கணும். அடுத்த முக்கியமான காரணம் இதுதாங்க இன்றைய இளம் வயதினர்களுக்கு பித்தப்பையில் கற்கள் வர ஒரு முக்கியமான காரணம், இல்லை கால் பிளாடரில் பாலிப் வர்றதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் விழித்துக்கொண்டு நம்ம இருக்கிறது. ஸோ விழித்துக்கொண்டு இருக்கிறது அப்படின்னா ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ரொம்ப நேரம் விழித்திருந்து லேட் நைட்டில் நல்லா ஹெவியாக நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிட்றது. இது இந்த மாதிரி எனக்கு வந்து நைட் ஷிஃப்ட் தாங்க, நான் வந்து இரவு நேரத்தில் தான் அதிகமான வேலைகள் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போதும் பித்தப்பையில் கற்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா காலப்போக்கில் நமக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர் கண்டிஷனோ இல்லை உடலில் சரியாக மெட்டபாலிசம் நடக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காமாலை ஜாயிண்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா லிவரோட மெட்டபாலிசம்னே மாற்றப்பட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படவும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பித்தப்பையில் கற்களோ இல்லை பாலிப்ஸோ நமக்கு ஏற்படுதுன்னா இதுதாங்க காரணம். அப்போது இது உருவாகிறதுக்கு நம்ம தானே காரணம். அடுத்ததாக இந்த பித்தப்பை கற்கள் இருக்குன்னா இதை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? பெரும்பாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் தான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான்வெஜ், ஸோ அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதற்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை தான் அதிகமாக நம்ம எடுக்கணும். இதில் முக்கியமாக ஹோல் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முழு தானியங்கள், பட்டை தீட்டப்படாத முழு தானியங்களை நம்ம சாப்பிடும்போது பித்தப்பையில் நமக்கு இருக்கக்கூடிய பாலிப்ஸாக இருக்கட்டும் இல்லை பித்தப்பை கற்களாக இருக்கட்டும் ரொம்ப ஈஸியாக நமக்கு வெளியில் வர ஆரம்பிக்கும். இதற்கு சிம்பிளாக வீட்டில் நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு சிரப் சொல்கிறேன். இந்த சிரப் நம்ம வந்து 20 ml அளவுக்கு தினமும் காலையிலும் மாலையிலும் நம்ம சாப்பிடணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி இந்த சிரப் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதற்கு நமக்கு என்னென்ன தேவைன்னா முக்கியமாக கருப்பட்டி நமக்கு தேவைப்படுது. அடுத்து வேறு என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவை அப்படின்னா சிவகரந்தை பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சிவகரந்தை அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ரகசியமான ஒரு காயகற்ப மூலிகை, வசிய மூலிகையும் கூட. ஸோ இந்த சிவகரந்தை நம்ம உடலில் பல அற்புதங்களை செய்தது. கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் சிவகரந்தையிலிருந்து நிறைய மருந்துகள் எடுக்கிறோம். ஸோ கால் பிளாடர் பாலிப் இருக்குது, கால் பிளாடரில் நமக்கு ஸ்டோன்ஸ் இருக்குன்னா அதை கரைக்கிறதுக்கு சிவகரந்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சிவகரந்தை பொடி வந்து வாங்கிக்கணும். ஸோ இதனோட வேறு என்னென்ன நமக்கு தேவைப்படுது அப்படின்னா எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு வந்து ஒரு 100 ml, இஞ்சி சாறு ஒரு 100 ml. So இது கூடவே நம்ம சிவகரந்தை பொடியும் கூட்டி நம்ம கலந்து வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அதிமதுர பொடி ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். ஓமம் பொடி 100 கிராம் எடுத்து இதுலேயே நம்ம கலந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெள்ளை வெங்காய சாறு ஒரு 100 ml எடுத்து இதனோட கலந்து வச்சுக்கணும். ஸோ இந்த கலவை எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 1லேருந்து 1.5 லிட்டர் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை லிட்டராக இந்த கலவை நமக்கு வரணும். ஸோ 1.5 லிட்டர் தண்ணீர் விட்டுருக்குறோன்னா அது வந்து 1/3 பங்கு அந்த கஷாயம் வந்து நமக்கு வரணும். ஸோ இந்த கஷாயம் வந்ததுக்கு பிறகு வடிகட்டி இந்த கஷாயத்தை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதன் பிறகு நமக்கு கருப்பட்டி எவ்வளவு தேவை அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு கருப்பட்டியை தண்ணியில் நல்லா கரைஞ்சி பாகு மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ பாகு மாதிரி வரும் பக்குவத்தில் இந்த கஷாயம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கஷாயத்தை அந்த பாகுல சேர்த்து நல்லா காய்ச்சிக்கிட்டே வரணும். தண்ணீர் எல்லாம் ஆவியாகி அந்த கருப்பட்டி பாகுல இந்த மூலிகைகள் எல்லாமே நல்லா கலந்து நமக்கு வந்து ஒரு சிரப் மாதிரி கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, இந்த சிரப் நம்ம என்ன பண்ணணும்னா இதில் தான் சொன்ன ஒரு 20 ml அளவுக்கு தினம்தோறும் நம்ம குடிக்கணும். நல்ல வெது வெதுப்பான தண்ணீர், ஒரு 200 ml வெது வெதுப்பான தண்ணீரில் இந்த சிரப் வந்து 20 ml எடுத்து கலந்துட்டு தினம்தோறும் காலையில் உணவு எடுப்பதற்கு அரை மணி நேரம் முன்னாடி குடிச்சிடணும். அதே மாதிரி மாலை நேரத்தில் ஒரு 6-7 மணிக்கு உணவு எடுக்கிறதுக்கு ஒரு 1 hour, ஒரு மணி நேரம் முன்னாடி நம்ம குடிச்சிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து குடிச்சிட்டே வந்து நான் சொன்ன மாதிரியே அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு அதிகமான உப்பு எண்ணெய் சார்ந்த உணவுகள், அவுட் சைட் ஃபுட் எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு உணவு முறைகளை நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். முக்கியமாக இனிப்பு சார்ந்த பொருட்கள் இதையுமே நம்ம தவிர்த்துட்டு வரணும். ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி நமக்கு சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகளும் நிறைய இருக்குது, அதுவும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ நமக்கு வந்து பித்தப்பையில் கற்கள் இருக்குது, கட்டிகள் இருக்குன்னா அதை தொடர்ந்து நம்ம சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து முற்றிலுமாக குணம் பெற முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.